ஒவ்வொரு ஆத்மாவும் அவர்கள் செய்தவைகள் அனைத்தையும் அந்த மறுமை நாளிலே பார்ப்பார்கள். வமா அமிலத் மின் சூ, ஏதாவது கெட்ட கெட்ட விடயங்களை அவர் செய்திருந்தால் தனக்கும் அந்த பாவத்துக்கும் இடையில் பல ஆண்டு காலம் தூரம் இருக்க வேண்டும் என்று அவர் எண்ணுவார். நடக்காது. அந்த எண்ணங்களும் நிலைகளும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த உலகத்தில் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எப்படியான நரகம்? அந்த நரகத்திலே நுழைந்தவர்கள் சொல்லுவார்களாம், ரப்பனா அஹ்ரிஜ்னா மின்ஹா, யா அல்லாஹ் இந்த நரகத்திலிருந்து எங்களை வெளியேற்று. அப்படி வெளியேற்றினால் நாங்கள் இதற்கு பிறகு இப்படியான பாவங்களை செய்யவே மாட்டோம் என்று அல்லாஹ்விடத்திலே சொல்லுவார்கள். கால அஹ்ஸவு ஃபீஹா வலா துகல்லிமூன், நீங்கள் இதை இழிவாகவே கிடங்கள், பேசப்படாது என்று அல்லாஹ் அவர்களை பார்த்து சொல்லுவான். எவ்வளவு பெரிய நரகத்தின் வேதனை இது என்பதை அல் குர்ஆன் எடுத்து சொல்லி, இந்த நரகத்திலிருந்து உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் பாதுகாருங்கள் என்கிறான். வகால அல்லதீன ஃபின்னார் லிஹஸனதி ஜஹன்னம், நரகத்திற்கு பொறுப்பான பொறுப்பாக இருப்பதிடத்திலே நரகத்திலே உள்ளவர்கள் சொல்லுவார்கள், உதுஉ ரப்பக்கும் யுகஃபிஃப் அன்னா யௌமன் மினல் அஸாப், உங்களோட ரப்பிடத்திலே கொஞ்சம் சொல்லுங்களேன், பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொல்லுவார்கள். ஏன்? யுகஃபிஃப் அன்னா அதா யுகஃபிஃப் அன்னா யௌமன் மினல் அஸாப், ஒரு நாளைக்கு தண்டனையை குறைக்க சொல்லும். அந்த நரகத்துக்கு பொறுப்பான வானிடத்திலே நரகத்திலே உள்ளவர்கள் சொல்லுகிற வார்த்தையாம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சொல்லுவார்கள், ஆம், உம்முடைய ரப்பிடத்திலே நீங்கள் அழைத்து பிரார்த்தனை செய்யுங்கள், அவரிடத்திலே சொல்லுங்கள், யுகஃபிஃப் அன்னா யௌமன், ஒரு நாளைக்கு தொடராக வேதனையாக இருக்கிறது, தொடராக கஷ்டமாக இருக்கிறது, தொடராக நெருப்புக்குள்ள வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். குல்லமா நதுஜத் ஜுலூதுஹும் பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரஹா லியஸூகுல் அஸாப், அவருடைய தோள்கள் கரு கருகும் போதெல்லாம் மீண்டும் மீண்டும் தோள்களை மாற்றி மாற்றிக் கொண்டே இருப்போம். லியதூகுல் அஸாப், தண்டனை அனுபவிப்பதற்காக, செய்த குற்றத்துக்குரிய தண்டனையை அனுபவிப்பதற்காக தோள்களை மாற்றிக்கொண்டே இருப்போம். இப்ப இவர்கள் கேட்கிறார்கள், ஒரு நாளைக்கு தண்டனையை குறைக்குமாறு உன்னுடைய ரப்பிடத்திலே சொல்லுங்கள் என்று சொல்லுகிற போது அந்த வானவர்கள் கேட்பார்கள், அவலம் தக்கு தீக்கும் ருசுலுக்கும் பில் பையினாத், உன்னுடைய தூதர்கள் உன்னிடத்திலே தெளிவான அத்தாட்சிகளை, ஆதாரங்களை, தெளிவுகளை கொண்டு வரவில்லையா? மார்க்கத்தை சொல்லவில்லையா? வழங்கப்படுத்தவில்லையா? இப்ப வந்து நரகத்துல வந்து ஒரு நாளைக்கு தண்டனை குறைங்க, ரெண்டு நாளைக்கு குறைங்கன்னு கேட்கிறீர்களே என்று அந்த வானவர்கள் சொல்லி உங்களுடைய வார்த்தைக்கு எந்த பெருமானமும் இல்லை என்று சொல்லிவிடுவார்கள்.
நரகத்துக்கு அழைத்து செல்லப்படுகிற நரகவாசிகளை பார்த்து வானவர்கள் கேட்பார்கள், அலம் யஅதிக்கும் ருசுலும் மின்கும் யத்லூன அலைக்கும் ஆயாத்தி ரப்பிக்கும் வயுந்திரூனக்கும் லிகா யௌமிக்கும் ஹாதா. உங்களிடத்துல தூதர்கள் வரலையா? மார்க்கத்தை சொல்லலையா? எத்தி வைக்கலையா? எச்சரிக்கை செய்யலையா? வேத வசனங்களை ஓதி காட்டலையா? நரகத்துக்கு வந்திருக்கீங்க, ஏனப்பா இவ்வளவு தவறுகளை செஞ்சீங்க என்று கேட்கும் போது கூட்டிக்கு போகக்குள்ள அந்த நரகத்துக்கு சொந்தக்காரர் சொல்லுவார்கள், வந்தார்கள், சொன்னார்கள், நாங்க கேட்கல, பொய்ப்பித்தோம், சும்மா அலட்சியம் செஞ்சோம், போங்க அந்த நரகத்தின் தண்டனை அனுபவியுங்கள் என்று அல்லாஹ் சொல்ல போகிறானே. இந்த நரகத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காகத்தான் அல்லாஹு தஆலா கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த நரகத்தை சென்றால் கொடூரமான வேதனை தாங்க முடியாமல் வனாதவ் யா மாலிக் லியக்லி அலைனா ரப்பக், நரகத்தின் பொறுப்புதாரியான மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைப்பார்கள். மாலிக்கே, அல்லாஹ் எங்களுக்கு கொஞ்சம் தீர்ப்பு வழங்கட்டும், இதுல ஏதாவது கொஞ்சம் எங்களுக்கு இடைவெளி தரட்டும், வேதனையிலிருந்து குறைக்கட்டும், கொஞ்சம் விடுதலை தரட்டும் என்று சொல்லுகிற போது அவர் சொல்லுகிற வார்த்தை, இன்னக்கும் மாக்கிசோன், நீங்க இதுல தான் இருக்கணும். நீங்க செஞ்ச வேலைகள் அல்லாவிற்கு பொருத்தம் இல்லாமல் அல்லாவிற்கு மாறு செய்த தவறு செய்த காரணத்தினால் இந்த நரகத்திலே தான் நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய நிலைமை, நம்முடைய பிள்ளைகளின் நிலைமை என்னவாகும் என்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். வனாத அஸ்ஹாபுன் நாரி அஸ்ஹாபல் ஜன்னா அன் அஃபீது அலைனா மினல் மா அவ் மிம்மா ரஸககுமுல்லாஹ்.